பாவகை அலகிடுதலில் யாப்பின் உறுப்புகள் வந்து 6 இருக்குது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்ட்டு 6 உறுப்புகள் இருக்குது. பாக்கள் வந்து 4 வகை பாக்கள்: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதே மாதிரி ஓசை வந்து செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை அப்படின்ட்டு 4 வகைப்படும். இப்போ செப்பலோசைனா என்னென்னா, செப்பலோசை வந்து வெண்பாவிற்குரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. அகவலோசை அப்படிங்கிறது ஆசிரியப்பாவுக்குரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது தான் அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. இந்த சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில தான் அமைஞ்சிருக்கு. துள்ளலோசை அப்படிங்கிறது செயலில் இடையிடையே உயர்ந்து வருவது வந்து துள்ளலோசை. கலிப்பா வந்து துள்ளலோசைக்கு உரியது. தூங்கலோசை அப்படிங்கிறது வஞ்சிப்பாவுக்கு உரியது. யாப்போசை தரும் பாவோசை வந்து என்னன்னா, செப்பலோசை அப்படிங்கிறது இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவலோசை அப்படின்னா ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை தான் அகவலோசை. துள்ளலோசை அப்படிங்கிறது கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. தூங்கலோசை அப்படின்னா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது வந்து தூங்கலோசை. இது வந்து யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. வெண்பாவோட வகைகள் வந்து 5 இருக்குது. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றடை வெண்பா அப்படின்ட்டு வெண்பாக்கள் 5 வகை இருக்குது. அதே மாதிரி ஆசிரியப்பா வந்து 4 இருக்குது. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்று 4 வகை ஆசிரியப்பாக்கள் இருக்குது. இப்போ இந்த வெண்பா ஆசிரியப்பா இதோட பொது இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். இதில் ஓசை, வெண்பாவின் ஓசை வந்து செப்பலோசை பெற்று வருது. ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வருது. சீர் வந்து வெண்பாவுக்கு ஈற்றடி வந்து முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்து நாற்சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டும்தான் இதில் பயின்று வரும். ஆசிரியப்பாவில் வந்து ஈரசை சீர் வந்து மிகுதியாக வரும். காய்ச்சீர் வந்து குறைவாக பயின்று வரும். தலை அப்படிங்கிறது இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை மட்டும்தான் இதில் பயின்று வருது. ஆசிரியப்பாவில் வந்து ஆசிரியத்தலை வந்து மிகுதியாகவும் வெண்டலை, கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். அடி அப்படிங்கிறது 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். கலிவெண்பா 13 அடிக்கு மேற்பட்டு வரும். ஆசிரியப்பாவில் அடி அப்படிங்கன்னா 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமைவது தான் அடி. முடிப்பு அப்படின்னா வெண்பாவில் ஈற்று சீர் வந்து நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். ஆசிரியப்பா வந்து ஏகாரத்தில் முடிவது இதன் சிறப்பு.